சாணக்கியன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம் அவர்கள் நான் கேட்கின்றேன் நகர அபிவிருத்தி நிர்வாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சரிடம் கேட்பதற்கு உங்களுக்கு கேள்வி கேட்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது அதற்கான பதிலும் வழங்கப்பட்டுள்ளது இரண்டாவது வினாவுக்கான தெளிவும் வழங்கப்பட்டிருக்கிறது கேள்வி மட்டக்களப்பு மண்முனை மேற்கு பிரதேச சேலப்பிரிவில் உள்ள வவுனத்தியர் பிரதேசத்தில் அமைப்புக்கு மேற்பட்ட வீடுகள் நிர்மாணிக்கப்படுவது என்பது ஒன்று இரண்டு மூன்று நான்கு அதற்கான பதில் ஆம் விநாயகம் ஆ கௌரவ சபான அவர்களே இந்த கேள்விக்கு சரியான பதிலை வழங்குவதற்கு அந்த உறுப்பினருக்கு சந்தர்ப்பம் இல்லை இல்லை வழங்கப்படுவதில்லை எனவே அந்த உறுப்பினருக்கு சரியான பதிலை செவிமடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை நீங்க வழங்குவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன் பதில் இந்த கருத்திட்டங்கள் நிறைவு செய்வதற்கு தேவையான ஒதுக்கீட்டினை பெற்றுக் கொள்வதற்காக அமைச்சரவைக்கு அமைச்சரை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கான அங்கீகாரமும் பெறப்பட்டுள்ளது அதன்படி திரை சேரையினால் தேவையான நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்ட பின்னர் இந்த கருத்திட்டங்களை நிறைவு செய்ய முடியும் என்று தேசிய வீடு சார்பை தெரிவித்துள்ளது மேலதிகமாக தொடர்பான தகவல்கள் மாவட்ட செயலா மூலம் செயல்படுத்தப்படும் ஐந்தாம் திட்டத்திலும் இது ஐக்கிய நாடுகள் சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட நிதி ஒதுக்கீட்டினை பயன்படுத்தி தற்போது கோரலைப்பட்டு வடக்கு பிரதேச செயல பிரிவில் உள்ள கொமத்தல மடுவில் இருபது வீடுகளும் ஏராவூர் பற்று பிரதேச செயல பிரிவில் உள்ள கொப்பவேலி இரண்டு ஆஹ் தும துமபலன் சோலை மாதிரி கிராமத்தில் இருபத்தி ஐந்து வீடுகளும் மற்றும் மண்முனை மேற்கு பிரதேச பிரிவில் உள்ள ஒளிமடு மாதிரி கிராமமும் என ஐந்து வீடுகள் இன்றையாகும் போது நிறைவு செய்யப்பட்டு வருவதாக தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை மூலம் அறிக்கிடப்பட்டுள்ளது வினா இலக்கம் ரோம இலக்கம் இரண்டு இச்சந்தர்ப்பத்தில் நிதியேற்பாடுகள் எதுவும் பிறப்படாததால் குறிப்பிட்ட காலக்கெடுவை குறிப்பிட முடியாது இதனால் குறிப்பிட்ட காலக்கெடுவை எம்மால் குறிப்பிட முடியாது வினா இணக்கம் இ பொருந்தாது முதலாவது கேள்வி கௌரவ சபாநாயகரிலே இந்த வீடு திட்டங்கள் அனைத்தும் கடந்த நல்லாட்சி அரசாங்கம் காலப்பகுதியிலே எங்களுடைய மதிப்புக்குரிய எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வீடு அமைப்பு அதிகார சபையினுடைய பொழுது அஹ் உருவாக்கப்பட்ட வீடு திட்டங்கள் இது மக்களவை மட்டுமில்லை இலங்கை முழுவதும் அவருடைய திட்டத்தின் கீழ வீடு திட்டங்கள் உருவாக்கப்பட்டது ஆனால் கடந்த அரசாங்கம் பத்தொன்பதாம் இருந்து கோட்டாபே ராஜபக்சு அரசாங்கத்திலே வந்து ஏதோ சஜித் பிரேமதாஸ் அவரை பழி வாங்குறாங்க என்றதின் அடிப்படையிலே அந்த வீடு திட்டங்களை முடிவுக்கு முடிவு செய்யாமல் அறகுறையாகவே விட்டார்கள் இப்ப பல வீடுகள் பல வீடுகள் சிலர் அவர்கள் கடனாளியாக வழியாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் சொல்லப்பட்டது நீங்கள் இந்த குறிப்பிட்ட அளவு வேலையை கிடைக்கும் என்று ஆனால் துரதிருஷ்டவசமாக இருக்கட்டும் பாகரையா இருக்கட்டும் பவுனதி பிரதேச பிரிவாக இருக்கட்டும் மாவட்டம் முழுவதும் எத்தனையோ வீடுகள் இன்னமும் குறைபாடாக இருக்கின்றார்கள் நீங்கள் உங்களுடைய அளித்த பதிலே நீங்கள் சொல்ல உங்களுக்கு அந்த ஒதுக்கீடுகள் வரும் பொழுது நீங்கள் அதை செய்யலாம் என்று ஆனால் என்னுடைய கேள்வி வந்து இந்த மக்கள் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு ஒரு கடனாளியாக வீடும் இல்ல கடனும் வாங்கி கடனாளியா இருக்கிறார்கள் கடந்த கோட்டாவின் ஆட்சி காலத்தை நாங்கள் சொன்னாங்க வீடு திட்டங்கள் வீடமை அதிகார சபைக்கு சொன்னாங்க முதலாவது கட்டமா அந்த வீடுகளை முடிக்க சொல்லி அப்ப என்னுடைய கேள்வி உங்களுடைய அரசாங்கம் இந்த நிதி வரும் பொழுது முடித்து தாரண ஒரு திருப்தி அடையக்கூடிய வகையான பதில் இல்ல என்றால் ஒரு பொறுப்புள்ள அரசாங்கம் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள முடித்து தாரோம் ஒரு வருடத்துக்கு முடித்தார்கள் இல்லை என்று சொன்னால் நாங்கள் முடித்து தர மாட்டோம் என்றால் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இந்த மக்கள் வீடு வருமா இல்லையா என்று அந்த வகையில எனக்கு தேவையான பதில் ஒதுக்கீடுகள் வரும் பொழுது இந்த வீடு திட்டங்களை முடித்து தருவோம் என்று சொல்றதை விட ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி ஆறு மாதமா ஒரு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அஞ்சாம் ஆண்டுக்குள்ளயா அதை நீங்கள் சொல்ல முடியுமாறதுதான் என்னுடைய கேள்வி இல்லையே என்று சொன்னால் ஒதுக்கீடுகள் வரும் பொழுது செய்யலாம் என்றது அது கேட்டு கேட்டு எங்களுடைய மக்களுக்கும் அந்த பதவியில் வைத்துக் கொள்ள மாட்டார் அதான் என்னுடைய முதலாவது ஒரு குறிப்பிட்ட தேதி சொல்ல ஒரு ஆறு மாதமா ஒரு வருஷமா ஒரு தேதி சொல்ல முடியுமா தான் என்னுடைய முதலாவது உறுப்பினர் அவர்களே மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் தொடர்பில் நீங்கள் குறிப்பிடுகின்ற உங்களுடன் இல்ல ஆர்வம் குறித்து எனக்கு விரைந்து கொள்ள முடியும் அதற்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றாலும் வீடமைப்பு அதிகார சபையின் மூலம் நாங்கள் பெற்ற தகவல்களின் அடிப்படையில் கடந்த காலம் முழுவதிலும் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு திட்டங்கள் என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்டு முழுமைப்படுத்தப்படாத நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகள் காணப்படுகின்றன அந்த நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு அன்பித்த வீடுகளுள் ஒரு சில வீடுகள் குறித்து தான் நீங்கள் இங்கு குறிப்பிட்டுள்ள மட்டக்களப்பு மாவட்டத்தின் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த வீடமைப்பு திட்டங்கள் நீங்கள் குறிப்பிட்டுள்ளது குறிப்பிட்டீர்கள் இந்த நாற்பத்தி எட்டாயிரம் வீடுகளில் ஒரு சிலவை அஸ்திவாரம் போடப்பட்டுள்ளன இன்னும் இன்னும் சில வீடுகளில் சுவர்கள் வரை கட்டப்பட்டுள்ளன இந்த வீட்டு பயனாளிகள் பெரும்பாலானவர்கள் வீட்டு கடன்களை பெற்றுள்ளார்கள் கடனாளிகளாக உள்ளார்கள் வீடமைப்பு அமைப்பு கருத்திட்டம் இன்னும் முழுமைப்படுத்தப்படவில்லை இதனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் எனவே வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையுடன் எங்களது அமைச்சு மேற்கொண்ட கலந்துரையாடலின் படி தற்பொழுது பல்வேறு பெயர்களில் ஆரம்பிக்கப்பட்டு பணி நிறைவு செய்யப்படாத இந்த கருத்திட்டங்களில் பணிகளை கட்டம் கட்டமாக அஹ் ஒதுக்கீடு கிடைக்கின்ற வகையில் கட்டம் கட்டமாக நிவர்த்தி பூர்த்தி செய்வதற்கான வேலைத்திற்கு நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம் போன்று நாங்கள் அஹ் ஒரு சில சந்தர்ப்பங்களில் மீண்டும் ஒரு தடவை அரச வங்கிகளுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு ஏதேனும் கடன் திட்டங்களை மீண்டும் ஆரம்பித்து இந்த வீடுகளை நிறைவு செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட முடியுமா என்பது குறித்தும் சிந்தித்து வருகின்றோம் அத்தோடு வருடாந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம் வீடமைப்பு அமைப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு வழங்கப்படுகின்ற ஒதுக்கீடுகளின் மூலம் ஏதேனும் ஒரு பகுதியை கட்டம் கட்டமாக இந்த வீடமைப்பு திட்டங்களுக்கு வழங்க முடியுமா என்பது தொடர்பிலும் நாங்கள் திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றோம் என்றாலும் இந்த ஒதுக்கீடுகள் நாற்பத்தெட்டாயிரம் வீடுகளையும் பூர்த்தி செய்வதற்கு அதிகூடிய பணத்தொகை செலவாகிறது இது உங்களுக்கு விளங்கும் கிடைக்கின்ற நிதி ஒதுக்கீடுகளின் அடிப்படையில் நாங்கள் படிப்படியாக இதனை மேற்கொள்வோம் முன்னுரிமை அடிப்படையில் சில வீட்டுத் திட்டங்களை முடிவுறுத்துவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் கிடைக்கின்ற நிதி ஒதுக்கீடுகளின் படி இதனை மேற்கொள்வோம் உறுதியாக இந்த முழு கருத்திட்டம் குறித்தும் உறுதியான குறிப்பிட்ட ஒரு திகதியில் இதனை பூர்த்தி செய்ய முடியும் என்று எனக்கு குறிப்பிட முடியாது அது குறித்து நான் தனிப்பட்ட முறையில் கவலையடைந்தேன் உங்களது பதிலது வீடு வீரமைப்பு தேவைகளுக்காக குற பிரதமர் அவர்களோ அதிகமாக நிதியோ ஒதுக்கி கொடுக்க வேண்டும் அமைச்சருக்கு இரண்டாவது கேள்வி மாறி கேட்பார்